இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்குன்னு பிரியமான நபர்கள்லாம் இருந்தாங்க ஒரு சில நபர்கள். இவங்கெல்லாம் நமக்கு உண்மையா இருப்பாங்கப்பா, இவங்க கிட்ட நம்ம எந்த சீக்கிரட்னாலும் சொல்லலாம், இவங்க யார்கிட்டயும் சொல்லவும் மாட்டாங்க, நமக்கு உண்மையா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அதிகமா இருந்துச்சு இவர்களுக்கு. இதனால இந்த கடகராசிக்காரர்கள் என்ன பண்ணார்கள் அப்படின்னா, எல்லார்கிட்டையுமே அப்படி சொல்றோம்னா ரொம்ப அமைதியா பொறுமையா பேசுவது, மற்றவங்ககிட்ட எல்லா வகையான விஷயங்களையும் ஷேர் செஞ்சுப்பதுன்னு ரொம்பவே மற்றவங்களுக்காக முன்னுரிமை கொடுத்து தன்னுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயங்களை சொன்னாங்க. ஆனா கடைசி நிமிடம் வரைக்குமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் செஞ்ச விஷயங்கள் என்பது மற்றவர்களுக்கு புரியலைங்க. இவங்க அவங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையினால சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவருடைய நம்பிக்கையை நான் உடைக்க போறேங்க அப்படின்ற மாதிரி இவங்களுடைய கிட்ட சொன்ன விஷயங்களை மற்றவங்க எல்லோருமே இவர்கிட்ட சொன்ன விஷயங்களை தெரிந்தும் மற்றவங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவருடைய அந்த சீக்கிரட்டான விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் மனம் ரொம்பவே வருத்தப்படக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு இந்த கடகராசிக்காரர்களுக்கு. இப்ப வரைக்கும் இந்த கடகராசினுடைய நிலைமைன்றது இதுதாங்க. இதனால் வரைக்கும் எத்தனையோ நாட்கள் இவர்கள் கண்ணீர் விட்டிருக்கார்கள். நிம்மதியா தூக்கம் இல்லை, நிம்மதியா தூங்கினால் முயற்சி பண்ணாலும் எதோ கனவுகள் வந்து இவருடைய மனசை ரொம்பவே பாதிச்சிருக்கு. உடல் சார்ந்த விஷயங்கள்னால பெரிய நோய் உபாதைகள் என்பது ஏற்பட்டிருக்கு. அதை சரி செய்யணும்னா பல லட்சங்கள் ஆகுன்ற அளவுக்கு சொல்றாங்க சாமி. இத்தனை கஷ்டங்கள் என்ன துரத்துது, இந்த வயசுல எனக்கு இந்த கஷ்டங்கள் தேவையான்று எல்லோரும் நினைக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உண்மையா பொய்யான்றதை மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க. இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம எல்லாருமே எல்லா கஷ்டங்களையும் உங்கள்கிட்ட சொல்ல உங்கள்கிட்ட சொல்ல வெறும் மூன்றே துன்பங்களை மட்டுமே உங்ககிட்ட சொல்லியிருக்கோம் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. இன்னும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். ஆனா இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்ப்போம். ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா அவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு இவருடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் நன்மைகளையும் கொடுக்க போகுது, மாற்றங்கள் எப்படிப்பட்ட மாற்றங்களை நினைத்து வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடக ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே இவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. வாழ்க்கையில யார் யாரையோ நம்பி இருக்காங்க இவர்கள். ஆனா இனி இவர்களை நம்பி எல்லோருமே பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிப்பாங்க, செய்யவும் ஆரம்பிப்பாங்க. நிறைய நாட்கள் வரைக்கும் இந்த கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில இவர்கள் யாருமே நம்பலைன்றது ஒரு யதார்த்தமான உண்மைங்க. இவங்க மத்தவங்களை ரொம்ப நம்புனாங்க, மத்தவங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஆனா மத்தவங்க யாரும் இவர்களை நம்பலை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்களை எல்லோருமே ரொம்ப நம்புவாங்கங்க. இவர்கள் சொல்ல விஷயம்தான் சரின்னு எல்லோருக்கும் மனசுல படும். ஏன்னா அந்த அளவுக்கு கடகராசினுடைய மனசும் சரி, அவர்கள் செய்யக்கூடிய விஷயமும் சரி, எல்லோருக்கும் பிடிக்கப்பட்டதாக இருக்க போகுது.
இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைகள், கஷ்டங்கள் என்பது இருக்க போறது கிடையாது. இது நாள் வரைக்கும் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன செல்வ கஷ்டங்களும் செல்வத்தால் ஆன பிரச்சனைகளும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்கி முழுவதுமான மாற்றங்களை நீங்க வாழ்க்கையில சந்திப்பீங்க. இனியும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம், செல்வ பிரச்சனைன்றது இருக்காது. முக்கியமா உங்களுடைய வீட்டுல இன்னை வரக்கூடிய காலங்கள்ல புது புது பொருட்கள், அதுவும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்களும் சரி உங்களுடைய குடும்பத்தார்களும் சரி மகிழ்ச்சி பெறக்கூடிய காலங்களாக அமையும். இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்கக்கூடிய விஷயங்களை வாங்கி கொடுக்க முடியாம எத்தனை நாட்கள் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. தான் பிள்ளை அப்பா அப்பா அம்மா அப்படின்ட்டு தான் பிள்ளை பசங்க இவங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டிருப்பாங்க, எனக்கு இது வாங்கி தரீங்களாப்பா, எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஆனா இந்த கடகராசிக்காரர்களால அதை அவங்களுக்காக வாங்கி கொடுக்க முடியல. பல நாள் ஆசைப்பட்டாங்க, அவங்களுக்கு எப்படியாச்சும் இதை ஒண்ணு வாங்கி கொடுத்துடணும், அவங்களுடைய மனசை நம்ம நோக்கடிச்சிடக்கூடாதுன்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா கடகராசிக்காரர்களால அதை இதுவரை நாள் வரைக்குமே நிறைய விஷயங்களை, ஒண்ணு ரெண்டு இல்லைங்க, நிறைய விஷயங்களை செய்ய முடியாம போயிடுச்சு. ஆசைப்பட்ட விஷயத்த நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியலன்ற போது நம்மளாம் என்ன ஒரு அப்பா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது, அம்மா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னு எத்தனையோ நாட்கள் இந்த கடகராசிக்காரர்கள் மனம் உடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கே தன்னுடைய விஷயங்களை வாங்கி கொடுக்க முடியலன்னா அவங்க எப்படி கஷ்டப்படுவாங்கன்றது தெரியும்ன்றது போல ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரும். இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும். நிம்மதியான குடும்ப வாழ்க்கையை இனி வாழ ஆரம்பிப்பீர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில காலங்கள்ல நேரங்கள்ல எல்லாமே இவங்க நினைச்ச மாதிரி எல்லாமே மாறி நடக்கலைங்க. இவர்களை ஒன்று நினைப்பது போல் வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது வேற மாதிரி இருக்கும். அது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை யதார்த்தமா வச்சுக்கலாம். இந்த கடகராசிக்காரர்கள் வேலையில் நமக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருப்பா, நம்ம தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்கோமே, நமக்கு தான் ப்ரொமோஷன் இருக்கும்னு ரொம்ப காத்திருந்தாங்க. இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னா யாருமே அந்த இடங்கள்ல இவ்வளவு அந்த அளவுக்கு வேலை செய்யல. அந்த அளவுக்கு இந்த கடகராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு அவங்களுக்கான லாபத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல. ஆனா இந்த அளவுக்கு கடகராசிக்காரர்கள் வேலையை எடுத்து கொடுத்து அவங்களுக்கான விஷயங்களை செஞ்சிருந்தாலும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க. சம்பள உயர்வு இல்லை, ப்ரொமோஷன் எதுவுமே கிடையாது. இவங்க செஞ்ச விஷயத்த மத்தவங்க பாராட்டுகளை எடுத்துக்கிட்டு இவங்களை அந்த இடத்துல இவங்க ஒண்ணுமே செய்யல அப்படின்ற மாதிரி இவங்க நிலைமையை கொண்டு போய் வச்சுட்டாங்க. இவர்களுக்கு மனசு ரொம்ப பெரிய பெரிய வேதனை. ஏன்னா தான் செஞ்ச ஒரு விஷயத்துக்கு மத்தவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி பாராட்ட வாங்குறது இங்க யாருக்கு தாங்க சந்தோஷம் கொடுக்கும்? அது போலதான் இவர்களுடைய வாழ்க்கையில தான் செஞ்ச விஷயத்த நான் தான் செஞ்சேன்னு வேறொருத்தர் சொல்லும் போது மனசு உடைஞ்சு போகுது. ஆனா இதை அவர்கள் வெளியே காட்டிக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. காரணம், தேவையில்லாத விஷயங்களை பேசி தேவையில்லாத நபர்களுடன் சண்டைகள் எதற்கு? ஏன்னா இவங்க இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்த பேச போய் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அடுத்த நாள் குடும்பத்துக்குள்ள அந்த செல்வ கஷ்டம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக எல்லா இடங்களிலும் பொறுமையாகவும் தேவையில்லாத விஷயங்களை பேசாமலும் அமைதியாக கடந்து போயிருக்கார்கள் இந்த கடகராசிக்காரர்கள்.
இத்தனை நாட்கள் வரைக்கும் எத்தனையோ கஷ்டங்களை பார்த்த இவர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கவே நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுன்றதால புரிஞ்சுக்கிட்டு இவர்களுடைய வாழ்க்கையே வாழ வேண்டான்ற அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது நிலையானதாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். நீங்க இதுக்கப்புறமும் உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமோ அப்படின்னு நினைச்சு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும். இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கடகராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். தொழில லாபத்தை பார்க்க முடியும். வெளியூர் பயணங்கள் போறீங்க, அதுவும் முக்கியமா தொழிலுக்காகவும் மற்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் போறீங்க அப்படின்னா உடல் சார்ந்த ஆரோக்கியத்தின் மேல கவனம் கொள்வது கட்டாயமான ஒன்றுங்க. ஏன்னா இந்த கடகராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள், வெளி பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போகும்போது உடல் மேல ரொம்ப பெரிய அக்கறைகள்லாம் வச்சுக்கிட்டு பாருங்க. ஏ என்னமோ போதுப்பா அப்படின்ற மாதிரி உடல்ல ஏதாச்சும் வந்துச்சுன்னா சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சிருவாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட தவறுகள் செய்யாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஏன்னா நீங்க அப்படிப்பட்ட விஷயங்களை செய்வதுங்கிறது தவறுதலான விஷயம். நீங்க ஒரு விஷயத்த நினைச்சு ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருப்பீங்க, இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலாம்னு. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் உங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படும் போது நீங்க எந்த ஒரு விஷயத்திற்காக இதை செய்ய வந்தீங்களோ அதை உங்களால செய்ய முடியாம போயிடும், தவறுதலாக மாறிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வருவதை தவிர்ப்பதற்கும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டு வெளியூர் பயணங்கள் போவதும் கட்டாயமான ஒன்றாக இருக்கும் இவருடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட விஷயங்களை கவனித்தல் கொள்வது ரொம்பவே நல்ல விஷயம்தான். அதை அடுத்து இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்விகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விரும்பக்கூடிய நபர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து வருவதை தவிர்ப்பதும் நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்க அவங்க கூட பேசும்போது தவறுகள் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் போல நீங்களே பார்த்து சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா சரியானதாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் தான் அவங்க கூட வாழ ஆரம்பிச்சீங்க. ஆனா இப்போ அந்த நிம்மதியே தொலைஞ்சு போகுதுன்றத போது, நீங்க அந்த நிம்மதிக்காக செஞ்ச விஷயங்கள் எல்லாமே மொத்தமா போகுதுன்றத போது நீங்க உங்களை சரி செஞ்சுக்கிறது தான் சரியான ஒரு விஷயமா இருக்கும். இல்லைங்க நான் இப்படித்தாங்க இருப்பேன், நான் இப்படித்தான் பட்ட இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரிய பின்னடைவை சந்திப்பீங்க. வாழ்க்கையில இந்த அளவுக்கு நீங்க சந்திக்காத அளவுக்கு துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதனால ஒரு சில விஷயங்களை நீங்க தவிர்த்துட்டு வாழ்க்கையை தொடங்குனீங்கன்னா ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஆரம்பத்துல இருந்து முடி வரைக்கும் இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இதுதான் வாழ்க்கையாகவும் இருக்க போகுது. நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். இத்தனை நாட்கள் இருந்த துன்பங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இல்லாமல் போவதற்கு ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.